Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி, அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி, கடக்கவும் கருதவும் வேண்டா, கடக்கவும் கருதவும் வேண்டா மடை தலையில் ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்கவும் கருதவும் வேண்டா மடை தலையில் ஓடு மீனோட ஒரு மீன் வரும் அளவும் வாடியிருக்குமாம் கொக்கு. தன்னன்னா நனநானா தானனன்னா தன தன்னன்னா நனநானா தானனனா.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.